வீட்டுல யாரு? வீட்டுல யாரு?
யார் அது இங்க வந்து இப்படி கத்துறது?
வீட்டுல யாரு?
நீங்க யாரு இங்க வந்து கத்துறீங்க?
நான் யாருன்னு காட்டணுமா?
நீங்க காட்டுவானே நானே வந்து பாக்குறீங்க.
ஐயோ,
யார் இது?
நான் யாருன்னு தெரியலையா?
கண்டிப்பாவே தெரியல.
எப்படி தெரியாம இருக்கும்?
அண்ணி நீங்களா?
எந்த அண்ணி?
ஆ?
எந்த அண்ணி?
சைலு அண்ணி மாதிரி தெரியுது.
எவ சைலு அண்ணி?
நீங்க தான்.
என் பொறுமைய
ஐயோ ஐயா அப்படி கத்துறீங்க?
நான் யாருன்னு தெரியுமா?
கண்டிப்பா தெரியவே இல்லை.
தெரியலையா?
ஆஹா.
நான்தாண்டி கருமாரி வந்திருக்கேன்.
ஐயோ அம்மா நீங்களா?
நானே தான்.
ஆ.
எங்கடி என் கும்பப்படையிலு?
கும்பப்படையில
கும்பப்படையில எங்க?
அது எந்த கடையில் இருக்குது?
கடையிலயா இருக்கும்.
ஆ.
எந்த கடையிலன்னு சொல்றியா?
அப்புறம்
அது நீ தான் செய்யணும்.
எப்படி எங்க செய்யறது?
எங்க செய்யணும்னு கேக்குறியா? எங்கிட்டயே.
அப்புறம் உங்ககிட்ட நீங்க தானே சொன்னீங்க, உங்ககிட்ட தானே கேட்கணும், வேற யார்கிட்ட கேட்கட்டும்?
என்னை சோதிக்காத.
நீ தான் என்ன சோதிக்கிறம்மா?
எனக்கு கும்பப்படையில் வேணும், கும்பப்படையில் வேணும்.
அதை எந்த கடையில இருக்கு சொல்லுமா.
நான் இருக்க வேண்டிய இடத்துல என்னென்னலாம் இருக்குது
என்ன இருக்குது? இப்பதான் வந்து நீங்க நின்றுட்டு இருக்கிற ஆத்தா.
அதையா கேட்டேன்.
அப்புறம்
நான் இருக்க வேண்டிய இடத்துல என்னென்னமோ வச்சிருக்கிற.
என்ன வச்சிருக்கிற?
ஏன் அப்படி வச்சிருக்கிற?
என்ன வச்சிருக்கிற அது சொல்லாத்தா.
எதுக்காக அப்படி வச்சிருக்கிற?
என்ன வச்சிருக்கிற?
என்னடி இதெல்லாம்? என்ன இதெல்லாம்?
ஐயோ
என்ன இது?
அதுக்கு பேர் என்னதா?
என்ன இது? என்ன
அது பேர் ட்ரம், அது பேர் குடம்.
ட்ரம் எனக்கு தெரியாதா?
ஆ தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு உதைச்ச?
இது நான் இரு நான் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்க வேண்டிய இடம் இது.
ஆ
தெரியலையா? வீட்டு முன்னாடியே இருக்கிறல்ல, வீட்டு முன்னாடி தானே இருக்கேன்.
ஆ லைட்டா வாச பண்ணிட்டே தான் இருக்கிறேன். ஐயோ ஐயோ ஆட பாறை இருக்குதாத்தா, புடிச்சு தள்ளி மண்டையை உடச்சு விட்றாத. நீ வந்துட்டு கொஞ்ச நேரம் போயிருவ, அப்புறம் நான் போய் பெட்டில் கிடக்குறதா?
பார், பெட்ல இருக்க வேண்டாம், வீட்லயே இரு.
ஆ வீட்டுல இருக்கிறதுக்கு எங்க ஊர்ற மண்டை மண்டையா போடுறீங்க.
இப்ப என்ன சொல்ல வரேன்னா,
என்ன சொல்ல வர?
அந்த இடத்த நீ நாளைக்கே மாத்தணும்.
ஆ நாளைக்கே மாத்துறதா?
நீ மாத்தலைன்னா நான் உன்னை மாத்திருவேன்.
ஆ ஆ
ஆமா, ஆள் இல்லாத காட்டுக்கு மாறி மாத்திருவேன்.
ஆ நாளைக்கே மாத்திடுறேன். அப்புறம் அப்புறம் என்ன வேணும்?
அப்புறம் என்ன வேணுமா?
ம்
அப்புறம் என்ன வேணுமா? என்ன கொடுப்ப?
ஆட ஆத்தா நீ வந்தது நல்லதுதான்.
நான் இருக்க வேண்டிய இடத்துல கயிறு அது இதுன்னு தொங்க விட்டு வச்சுக்கிறேன்.
ம் துணி காய போறதுக்கு கட்டி வச்சுக்கிறேன். ஐயோ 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 அது ஏன்தா ஆ
என்ன துணி காய போடுறதுக்கு உனக்கு இடம் இல்லையா?
இடம் இல்லாத அங்க கட்டி வச்சிருக்கிறேன்.
என் தலையில தான் தொங்குடுவியா?
உங்க தலையில தொங்க இல்ல, மரத்துல கட்டி வச்சுக்கிறேன்.
என் தலையில தொங்குடுவியா? அது நான் தான்.
தப்பா பேசாதாத்தா, உன் தலையில போய் நான் கட்டுவனா?
அது சரி, அது சரி வராது.
ஆ
அதை நீ அவுத்தெறியணும்.
அவ தெரிஞ்சுட்டு எங்க போய் காய போறது?
நீ அந்த உன் தலையிலே போட்டுக்கோ. உன் சமைய நீயே போட்டுக்கோ.
ஏன் சமையெல்லாம் போடல?
உன் சமைய நீயே உன் தலையில போட்டுக்கோ.
ஏன் சாமி உங்கள்கிட்ட தான் இறக்கி வைக்க முடியும்? ஆட என்னையும் சேர்த்து ஆட்டாது. ஆட என்னத்தான் உன்னால ஒரே சோதனையா போச்சு.
நான் சொல்றத நீ கேட்பியா கேட்க மாட்டியா?
கண்டிப்பா கேக்குறேன்.
இந்த இடத்த நீ மாத்துற.
என்ன ஊட்டையே மாத்திடுறதா?
நீ வீட்டை மாத்த சொல்ல.
ஆ
இந்த இடத்த இப்படி இருக்க கூடாது, சரி செஞ்சு வைக்கிற.
எப்படி? சரி செஞ்சிடலாம்.
எனக்கு மஞ்சள் வச்சு குங்குமம் வச்சு என்னை கூப்பிடு.
ஆ ஆ இப்பயே வந்துட்டியே கூப்பிடாமிய. ஐயோ ஐயோ, அட ஆத்தா, நாளைக்கு ஐம்பது நேரத்தை சுத்தம் பண்ணிடுற.
ஓ
என்னை போட்டு பாடப்பட்டாத முடியல.
சரி, எனக்கு மஞ்சள் தண்ணி கொடு.
ஆ ஆ மஞ்ச தண்ணியா?
நான் மலையேறணும், மஞ்சள் தண்ணி கொடு.
மழையா இருக்கும்.
கொடு சீக்கிரம், நான் மலையேறணும்.
ஈராத்தா இரு, கொஞ்சம் தள்ளி நிக்கிறேன், நான் போயிட்டு வரேன்.
கொடு. நான் தள்ளி நிக்கணுமா?
அப்புறம் அட தள்ளினா தள்ளி போக முடியும் உள்ள.
சுத்தி போ, சுத்தி போ.
ஆ என்னத்த? ஐயோ
எரியுது.
என்னால அதோட முடியல, இருங்க வரேன். என்னைக்குதான் மழை ஏறி என்னதான் பண்றது தெரியல. இந்தாத்தா எல்லாம் ஊத்தியா போச்சு. அது என்னத்தா பண்றா? குடி.
கொண்டா.
அது குடியாத்தா. ஆ.
சொந்தங்களே, இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னா, அம்மனை வந்து நம்ம வந்து உண்மையாக வழிபடுறவங்க. இந்த வீடியோ கிண்டலுக்காகவோ கேலிக்காகவோ கிடையாது. அந்த ஆத்தா வந்து மனசார வழிபடுறோம், நம்ம நம்ம வழிபடுறவங்க. அதனால வந்து அதாவது நம்ம வீட்டு முன்னாடியே வே வேப்பமரம் இருக்கு இல்லையா, அது வந்து கயிறு கட்டில் தொங்க விடாம சுத்தமாக வச்சுக்கணும். மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு நீங்கள் வார வாரம் வழிபட்டுட்டு வாங்க. நினச்ச காரியம் நல்லபடியாக நடக்கும். அதை சுற்றியும் கொஞ்சம் அசிங்கமாக பண்ணி வைக்காம கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து வேப்ப மரத்தை தான் நம்ம வந்து நம்ம கோயிலில் ஆத்தா கோயிலில் வந்து கம்பமாக நடுறாங்க. அதனால வந்து நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க. மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு வழிபட்டு வாங்க வார வாரம். உங்களுக்கு நல்லதே நடக்கும். இந்த வீடியோ வந்து வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு நல்ல விஷயத்துக்காக மட்டும்தான். காமெடி காமெடி நினச்சிக்காதீங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து கருமாரியம்மன் சொன்ன எதுக்காகனா, எனக்கு வந்து உண்மையாலுமே கருமாரியம்மன் வருவாங்க. நான் கோயிலில் தீர்த்தெடுக்க போகும்போதோ எது என்ன விஷயத்துக்காக சாமி கும்பிட போனாலும் வந்துடுவாங்க. அதுக்காக தான் நான் கருமாரி அம்மனை அந்த வீடியோவில் பதிவிட்டிருக்கேன். நீங்கள் வந்து கருமாரி அம்மனை மனசார நீங்கள் கும்பிட்டுக்கோங்க. உங்களை நினச்சிக்கா நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.